ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ஜெயா வந்து சொல்கிறாங்க, நாங்கள் காரில் வரோம், நாங்கள் ஜீப்பில் வரலன்னு சொல்கிறாங்க. போலீஸ் வந்து சொல்கிறாங்க, இல்லை எங்களோட ப்ரோட்டோகால் படி நீங்கள் ஜீப்பில் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜெயா சக்தியும் வேறு வழி இல்லாமல் ஜீப்பில் ஏறுறாங்க. ஜெயாவுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. சக்தியோட ஃபேமிலி மெம்பர்ஸை ஃபாலோ பண்ணி பின்னாடியே வந்துடுறாங்க. ஜெயா சக்தியும் போலீஸ் ஸ்டேஷனில் ஏறாங்க. சுற்றி மீடியாக்காரங்க எல்லாருமே அவங்களை கொஸ்டின் பண்ணுறாங்க. சக்தி வந்து முத்தையாவை பார்த்து ஷாக் ஆறாரு. ஜெயா வந்து முத்தையாவை முறைக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து முத்தையா கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் கேஸில் வந்து புதுசாக வந்திருக்க அசிஸ்டன்ட் கமிஷனர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காரு, அவர் தான் ஃபர்ஸ்ட் கேஸு, ஸோ நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து ஜெயாவையும் சக்தியும் லாக்கப்பில் போட சொல்கிறாங்க. விசாரிக்கிறதுக்கு தானே கூப்பிட்டு வந்தீங்க, எதுக்கு நீங்கள் எங்களை ஜெயிலில் போடுறீங்கன்னு சொல்லி சக்தி கேட்குறாங்க. இது லேடிஸ் சம்மந்தப்பட்ட டொமஸ்டிக் வயலண்ட்டு, ஸோ அதனால உங்களை லாக்கப்பில் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவையும் சக்தியும் லாக்கப்பில் போடுறாங்க. அந்த பிளேஸ்க்கு சக்தி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. ஜெயாவும் சக்தியும் லாக்கப்பில் இருக்கிறத பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. அந்த பிளேஸ்க்கு புதுசாக வந்திருக்க அசிஸ்டன்ட் கமிஷனர் வராரு. அவர் வந்து ஜெயா கிட்ட பேசுறாரு, நம்மளோட ஃபர்ஸ்ட் மீட்டப் இப்படி இருக்கும்னு நினச்சி பார்க்கல, என் பேர் கைலாஷ் தூயநாதன் சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் யாருன்னு தெரியுதா, நீங்கள் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி ஜெயிலுக்கு அமிச்சிங்கல்ல தூயநாதன் அவரோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சக்தியும் ஜெயாவும் ஷாக் ஆகிறாங்க. Thank you.